ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து யோசிக்கிறதுக்காக இருக்கட்டும், எந்த ஒரு இதுக்காக இருந்தாலும் நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை தான் வந்து நம்ம யோசித்து இது பண்ணணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம வேறு எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்தோம் அப்படின்னு சொன்னால் அது சரியாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது மாதிரி தான் என்னோடய ஒரு லைஃப்பும் போயிட்டு இருந்துச்சு. நான் நல்லபடியாக வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அந்த வேலையே நல்லபடியாக இருந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு வந்து எங்கள் மாமா சொன்னாங்க, வேறு கம்பெனியில் வந்து நல்லா ஆஃபர் இருக்குது, நீ போறியாம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் சொன்னேன், இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிறதே நல்லது தானே அப்படின்னு. அதை விட எங்கள் வீட்டில் இருந்தவங்களும், மாமா இவ்வளோ சொல்கிறாரு, சேலரி அதிகமாக இருக்குன்னு தானே சொல்கிறாரு, இந்த வேலையில் என்ன 20,000 தானே சம்பளம் கிடைக்கிது, அவர் சொல்கிற வேலையில் கிட்டத்தட்ட 40,000 ஸ்டார்டிங்கே கொடுக்குறாங்க, ட்ரை பண்ணி பார்த்தா என்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் அப்பயே சொன்னேன், இந்த மாதிரி அதெல்லாம் சரியாக வராதும்மா, இப்போ ஒரு 1 இயர் தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கு, அது கிடைச்சாலும் கிடைக்கும், கிடைக்காட்டினாலும் இல்லை, அதுக்காக ஒன்றும் நம்ம பண்ண முடியாதும்மா அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மாக்கிட்ட நான் சொன்னேன். ஆனால் அவங்க வந்து அதை கேட்கவே இல்லை. சுத்தமாக அதை கேட்காம அவங்க ஒரு இஷ்டத்துக்கு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்போ தான் யோசித்தேன், இது மாதிரி நீங்கள் சொல்கிறதுனாலலாம் ஒன்றும் இதாகிட போகிறதில்ல, இருந்தாலும் வந்து நீங்கள் இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறதுனால நான் வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு இது என்ன ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு புரிஞ்ச விஷயத்த வந்து நான் வந்து எந்த இதுக்குமே வந்து ஒரு இது பண்ணுறதுக்காக இருக்கட்டும், செய்கிறதுக்காக இருக்கட்டும், அதுக்காக நம்ம வந்து எந்த ஒரு இதையுமே வந்து இது பண்ண போகிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து எந்த ஒரு இதுக்குமே வந்து இது சரி அது சரின்னு நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காமல், நமக்கு எது கரெக்டுன்னு தோணுதோ அதை வந்து நம்மளால் வந்து இது பண்ணிக்கிட்டு பார்த்தோம்னாலே வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு வந்து நம்ம அதை இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எது எதோ அதை வந்து நம்மளுக்கு பார்ப்போம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த சமயத்தில் வந்து சரி இவங்க சொல்கிறாங்கங்கிறதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு வேலையை விட்டுட்டேன்னு தான் சொன்னேன். ஆனால் நான் வேலையெல்லாம் விடலை. ஏன்னா இந்த வேலை நம்மளுக்கு கிடைக்குதா கிடைக்காதா இங்கே போய் பார்த்தா தான் தெரியும். அதனால் நான் ஏற்கனவே ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் வந்து ஒரு 10 டேஸ் லீவ் கொடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன். அவர் கூட என்ன ரீசன்னு கேட்கல. ஏன்னா நான் வந்து ஒரு 1.5 வருஷமாக இங்கே வேலை பார்த்துட்ருக்கேன், லீவெல்லாம் அவ்வளோவா எடுத்ததே கிடையாது. அதனால அவர் மேனேஜரே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்கம்மா, ஏதோ முக்கியமான விஷயத்துக்கு தான் கேட்குறீங்க, நீங்கள் தேவையில்லாமல் கேட்குற ஆளெல்லாம் கிடையாது, நீங்கள் எடுத்துக்கோங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்துக்கிட்டேன். நான் எங்கள் வீட்டில் வந்து வேலைகளை விட்டுட்டேன், நான் அந்த இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் எங்கள் மாமா வந்து கொடுத்த அட்ரஸ்க்கு நான் போய் பார்த்தேன். அங்கேயே நான் வேலைக்கு ஆள் எடுத்தாங்க தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து அங்கே சேலரி பேக்கேஜ் அந்தளவுக்கு ஒரு கம்பெனியெல்லாம் வந்து பெரிய லெவலான ஒரு கம்பெனியெல்லாம் கிடையாது அவர் சொன்ன மாதிரியெல்லாம். நான் உடனே வந்து சரி ஓகே நம்ம பார்த்து இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்டர்வியூவும் அட்டன் பண்ணேன், செலக்ட் ஆனேன். ஆனால் அவங்க சேலரி பேக்கேஜ் பார்த்திங்கன்னா வெறும் 22,000மோ என்னமோ தான் சொன்னாங்க ஸ்டார்டிங் சேல்ரி. அதுலேயுமே பிடிச்சதெல்லாம் போக நம்மளுக்கு வெறும் 16,000மோ 17,000 கிட்ட தான் வந்து நம்ம கையில் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு உடனே இதாகிட்டு, ஏற்கனவே நான் வேலை பார்க்குற இடத்துலையே 20,000 25,000 இன்சென்டிவ்ஸ் எல்லாம் போட்டாங்கன்னா 25 ரூபா வந்து கையில் கிடைக்கும். இதில் போய் நான் சேர்ந்து 17,000க்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஆஃபர் லெட்டர்லாம் எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டில் காமிச்சேன். இப்போ தெரியுதா என்னமோ 40,000 சம்பளம்னு சொல்லிட்டு என்னை அந்த வேலையை விட சொன்னீங்களே, உங்களை நம்பிக்கிட்டு நான் அந்த வேலையை விட்டுட்டேன், என்ன பண்ணுறது, இதுக்கு போட்டுமா 16,000 தான் கிடைக்கும் பரவாயில்லையா அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அம்மாலாம் ஒன்றுமே பேச முடில. என்னடி சொல்கிற, என்னமோ 40,000 சம்பளம்னு சொன்னான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. அவங்கவுங்க நம்ம நல்லா இருக்கிறத பார்த்துட்டு எதையாச்சும் ஒன்று குழப்பிடதாம்மா பார்ப்பாங்க. நம்ம அன்றைக்கி வேலை இல்லாமல் படித்து முடித்தோன்னே இதெல்லாம் வந்து சொன்னாரா, இப்போ நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதுவே ஓகேங்க தான் எனக்கு போயிட்டுருக்கு. அப்புறம் எதுக்கு இடையில வந்து இது சரியில்லை அது சரியில்லைங்கணும், இப்போ 16,000 சம்பளத்துக்கு நான் போகட்டுமா அப்படின்னோடனே எங்கள் அப்பாவும் ஒன்றும் பேச முடியல. எங்கள் அப்பா மட்டும் ஆனால் சொன்னார், அவன் பேச்செல்லாம் கேட்டுட்டு இவள் பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா மட்டும் சொன்னார். ஆனால் வந்து எங்கள் அப்பா வந்து சொல்கிறத எப்போதுமே எங்கள் அம்மா எடுத்துக்கவே மாட்டாங்க. ஆனால் அது வந்து அப்பா சொல்கிறது தான் கரெக்டாகவும் இருக்கும். ஆனால் வந்து அவர் வந்து எதையும் டக்குன்னு சொல்ல மாட்டார். ஏதாச்சும் ஒரு விஷயம் சொன்னார்னா அது கரெக்டாக நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நானுமே வந்து எதுவுமே யோசிக்கலை. சரி இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு இதையும் நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம், எதுக்காக இருந்தாலும் வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு வேலை வந்து எது கிடைக்கிதோ கிடைக்கலையோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இருந்தேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இது மாதிரி வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து எதையுமே வந்து சொல்லிக்கிறதும் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு கரெக்டான ஒரு வேலை கிடைக்குதா பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு ஒரு விஷயம், இது மாதிரி இந்த விஷயத்துக்கு வந்து இந்தந்த நேரத்தில் வந்து கரெக்டான ஒரு விஷயம் கிடைக்குதோ கிடைக்கலையோ அதை நம்ம வந்து சார்ந்தே வந்து எதையும் நம்ம இது பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து யோசிச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருந்ததுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு ஒரு விஷயமே வந்து புரிய ஆரம்பிச்சிச்சு. சரி அதுக்கப்புறம் நம்ம இதை பற்றியும் வந்து ஒன்றும் பேசிகிட்டு இருக்க வேணாம், பார்த்துக்குவோம், எதாக இருந்தாலும் நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு நம்ம அடுத்த ஒரு முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லிட்டு.